இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு நம்மை விட்டு விலகாத தேவ கிருபை. வசனம் ஏசாயா ஐம்பத்தி நாலு பத்து. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனம் தேவனுடைய அன்பும் வாக்குறுதியும் எவ்வளவு நிலையானது என்பது நம்மிடம் உறுதியாக அறிவிக்கிறது பாருங்க. அதாவது மலைகள் பர்வதங்கள் மனித பார்வையில் ஒருபோதும் அது அசையாதவை இல்லையா? இயற்கையில் பல ஆயிரம் ஆண்டுகள் நிலைத்திருக்கின்றவை. ஆனால் அவை கூட அசையலாமா? அதாவது நமக்குள்ள உறுதியானதாக தோன்றும் சூழ்நிலைகளும் ஆதாரங்களும் உறவுகளும் மாறலாம். இருப்பினும் தேவன் சொல்லுவது என் கிருபை உன்னிடம் இருந்து ஒருபோதும் விலகாது. பாருங்க, எவ்வளோ அருமையான ஒரு வாக்குத்தத்தம் பாருங்க. நம்மளோட நம்பிக்கை ஏதாவது சூழ்நிலை மேலேயோ இல்லாட்டி ஏதாவது மனிதர்கள் மேலே மலை போல் அவர்களை நம்பலாம். ஆனால் அந்த நம்பிக்கை ஒரு நாள் விரிசல் அடையும். அந்த நம்பிக்கை, அந்த உறவுகள் மாறலாம். ஆனால் தேவனுடைய கிருபை மாறாது என்று இந்த கால வேளையில தேவன் வாக்களிக்கிறார். பாருங்க, தேவனுடைய கிருபை மாறாதது, விலகாதது. பாருங்க, அந்த மாறாத அன்பும் ஆசீர்வாதமும் பாதுகாப்பும் நம்மை விட்டு விலகாது என்று சொல்லுகிறார். அவருடைய பாதுகாப்பு நம்ம மேலே எப்போது தங்கியிருக்கும். நம்ம மேல், நம் குடும்பத்தின் மேல், பிள்ளைகள் மேல் இல்லையா, நம்ம செய்கிற வேலைகள் எல்லாவற்றிலும் ஒரு பாதுகாப்பு, கையின் கிரியில் ஒரு ஆசீர்வாதம். அவருடைய அன்பு, நிலையான அந்த அன்பு நம்ம மேலே சூழ்ந்து இருக்கிறது. பாருங்க, இன்னைக்கு வெளியே போயிட்டு வீட்டுக்கு வருதே, எவ்வளோ பெரிய ஒரு சுத்த கிருபை. அந்த பாதுகாப்பு தேவன் நம்மளுக்கு கொடுக்குறாரு. இயற்கையின் நிலைகள் மாறினாலும் தேவனுடைய வார்த்தை மாறாது. பாருங்க பாருங்க ஒரு சிறு பையன் தனது அப்பாவின் கையை பிடித்து ஒரு ஆற்றை என்ன பண்ணுறான், கடக்கிறான். ஆனால் அந்த ஒரு நீரின் ஓட்டம் பலமாக இருக்குது. அவன் அப்பா கையை அவன் கெட்டியாக பிடித்திருந்தாலும் அதை விட முக்கியம் என்னென்னா அப்பா அவன் கையை விடவில்லை. அதே போல தான் நம்ம வாழ்க்கையில் என்ன காரியங்கள் அசைகிற மாதிரி இருந்தாலும் அது அசைந்தாலும் தேவன் நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார். ஒருபோதும் நம் கையை அவர் விட மாட்டார். சோதனைகள் வந்தாலும் தேவன் நம்மிடம் வைத்திருக்கும் அந்த வாக்குறுதிகள், நம்ம மேலே வைத்திருக்க அந்த உடன்படிக்கை நிலை பெயராது. பாருங்க, அது இன்னும் இயங்கி கொண்டு தான் இருக்குது. சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்று ரெண்டு மூணுல கூட பார்க்கலாம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பலமும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆகையால் பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம். ஏன்னா தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். சங்கீதம் எண்பத்தொன்பது முப்பத்தி நாலுல தேவன் தாவீதுக்கு வாக்கு கொடுக்கிறாரு, என் உடன்படிக்கையை மீறாமலும் என் உதடுகள் விளம்பினதை மாற்றாமலும் இருப்பேன் என்று சொல்லுகிறார். அப்போ அவர் உடன்படிக்கை நம்ம மேலே இருக்குது.
அவருடைய வார்த்தைகள் நம்ம மேலே இருக்குது. அந்த வார்த்தைகள் நம்ம இருதயத்தில் இருக்குமானால் பாருங்க, நம்ம இதை எல்லாவற்றையும் மேற்கொள்வோம். தேவனுடைய கிருபை எல்லாவற்றையும் நம்ம மேலே இருக்குது. அவர் நம்மளை வழி நடத்துகிறது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்துவம் தேவன் வைத்திருப்பார். எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க முடியாது இந்த பூமியில். ஆனால் அந்த தனித்துவத்தை தேவன் நிறைவேற்றுவார். நம்ம மேலே வைத்திருக்க திட்டத்தை அவர் நிறைவேற்றுவார். நம்ம எந்த பாதையில் போகணுமோ அவர் தீர்மானித்த பாதை நம்ம போயிட்டோம்னா பாருங்க, அதுதான் வெற்றி. இந்த வேளையில் பூமியில் பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு வெற்றிகள், ஒவ்வொரு மனிதனுடைய வெற்றிகள் பலவிதமாக இருக்குது இல்லையா? அப்போ நம்மளுடைய வெற்றி எதுனா தேவன் நம்ம மயில மேலே வைத்திருக்கிற அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதுதான் நம்மளுடைய பெரிய வெற்றியாக இருக்குது. அப்போ அவருடைய மாறாத அன்பும் ஆசீர்வாதம் பாதுகாப்பும் நம்ம மேலே இருக்குது பாருங்கள். இயற்கை நிலைகள் மாறினால் தேவனுடைய வார்த்தை மாறாது. உலகம் குலைந்தாலும் பாருங்கள், தேவனுடைய அன்பும் சமாதானம் வாக்குறுதியும் ஒருபோதும் குலையாது என்று சொல்லுகிறார். அவர் இரக்கமுடையவர். நம்ம வாழ்க்கையை நிலையான அன்பால் காக்கிற தேவன். தேவனுடைய கவனன்ட், அவருடைய உடன்படிக்கை நம் வாழ்வில் இன்னும் இயங்கி கொண்டுதான் இருக்கு. தேவனுடைய அன்பு நிலையற்ற உணர்வுகளில் அல்ல, நிலையான வாக்குறுதிகளில் இருக்குது என்று நினைவில் கொள்வோம். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, இந்த உலகம் மாறினாலும் உம்முடைய வார்த்தை மாறாதது. உம்முடைய கிருபை எங்கள் சூழ்நிலைகளில் போதுமானதாக இருக்குதுப்பா. உம் சமாதானத்தின் உடன்படிக்கை என் மேல் வலுவாய் இருக்குது என்று இயேசு நாமத்தில் விசுவாசிக்கிறேன்ப்பா. அதெல்லாம் என் வாழ்வில் இருக்கின்ற எதிர்மறையான காரியங்கள், சூழ்நிலைகள் மேற்கொள்வேன். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.